Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இது வந்து பசலைக்கீரைங்க. என்ன பசலைன்னு பார்க்குறீங்களா? கொடி பசலைங்க. சொல்லும் போதே இதை கொடி பசலைன்னு சொல்லுவாங்க. இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குதுங்க. ஒன்று முழுமையாக பச்சையாக இருக்கும், இலைகள்லேருந்து தண்டு பகுதிகள்லேருந்து எல்லாமே பச்சையாக இருக்கும். இன்னொன்று இலைகள் மட்டும் பச்சையாக இருக்கும், தண்டு பகுதிகள்லாம் ஒரு ரோஸ் கலரில் இருக்குங்க. ரெண்டு வகையான கொடி இருக்குதுங்க இதில் பசலை கொடியில். இதை வந்து கொடியாக தான் இருக்கிறதுனால நம்ம பந்தை போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. நம்ம செடியாகவே வளர்த்தலாங்க. நம்ம ஒரு அடிக்கு வந்ததையும் மேலே நுனியை கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா கிளை கிளையாக வருங்க. நம்ம அப்படியே ஒரு செடி மாதிரியே ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டு க்ரோ பேக்லேயே வச்சு நீங்கள் ஒவ்வொரு அடி வர வர கட் பண்ணிக்கிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா செடி மாதிரி சூப்பராக இருக்குங்க. நல்லா உங்களுக்கு கீரை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு டென் டேஸ்க்கு ஒன்ஸ் ஒரு டென் டேஸ் ஒன்ஸ் நீங்கள் அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு க்ரோத் ஆகுங்க நீங்கள் கட் பண்ணி விட்றதுனால. அதனால் செடியாகவே கண்டிப்பாக உங்கள் மாடி தோட்டத்தில் நீங்களும் இந்த கொடி பசலை.